මෙම අපරාධය සිදු කිරීම සඳහා රිවෝල්වර් වර්ගයේ ගිනිය අවියෙන් වෙඩි තැබීම සිදු කරන ලද සැකකරු අංක එකසිය දෙක ඇලඉරක් නවය පන්සල පාර මීවල රුක්ගාවිල ලිපිනේ පදිංචි රූබස් සුරේෂ් යන අය බවට මේ වෙනකොට හඳුනාගෙන තියෙනවා.
குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்காக துப்பாக்கிதாரி வருகை தந்த வாகனம் கே ஐ ஏழு ஏழு மூன்று எட்டு பத்தேகம பகுதியில் தீயிட்டு எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குற்றத்தினை முன்னெடுப்பதற்கான துப்பாக்கியை வழங்குவதற்காக வருகை தந்த கே எஸ் எட்டு ஒன்பது எட்டு ஏழு இலக்கமுடைய வாகனம் கொட்டாவ பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது.
ඔහු අත්අඩංගුවට ගැනීමට මේ වෙනකොට පුළුල් විමර්ශන ආරම්භ කරලා තියෙනවා ගරු කතානායකතුමනි. වෙඩික්කරුවන් අපරාධය සිදු කිරීමට ප්‍රථම නවාතැන් පොළ වෙත කැඳවාගෙන පැමිණි අංක K W අසූහතයි තිස්තුන දරන රථයේ හිමිකරු රසික නිවස පරණ කොලනිය ඇත්කදුර ගාල්ල ලිපිනේ පදිංචි වන්නිආරච්චිගේ සිහින දිල්සර යන අය බව තොරතුරු අනාවරණය කරගෙන තියෙනවා.
துப்பாக்கிதாரி குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு முன்னர் தங்கியிருந்த இடத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த கே டபிள்யூ எட்டு ஏழு மூன்று மூன்று வாகனத்தினை கைப்பற்றி விசாரணைகள் முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் அந்த உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சனோஜ் கோகில லியானாராச்சி என்ற நபர் துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
මෙතෙක් සිදු කරන ලද විමර්ශන යේදී මෙම අපරාධය විදේශගතව සිටින සංවිධානාත්මක අපරාධකරු හා මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුකු වන ටුටු යන අන්වර්ථ නාමයෙන් හඳුන්වනු ලබන උග්ගල්ල ආරච්චිගේ තරිඳු මధుශංක නැමැති අය විසින් මෙය මෙහෙයවීම සිදු කර ඇති බවට මේ වෙනකොට තොරතුරු අනාවරණය කරගෙන තියෙනවා.
மூன்றாவது சந்தேக நபராக நோஹெடில்லா என அழைக்கப்படும் அப்பு ஆராய்ச்சிக்கே டொன் திலின பிரமோதா அப்பு ஆராய்ச்சி என்பவர் முதலாவதும் இரண்டாவது சந்தேக நபர்களுக்கு காரை வாடகைக்கு வழங்கியுள்ளார். அவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் குற்ற செயல்களை ரிவால்வர் வகை துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுத்த சந்தேக நபர் இலக்கம் நூற்றி இரண்டின் கீழ் ஒன்பது பன்சல வீதி மீவல ருக்காவில பகுதியை வதிவிடமாக கொண்ட ரூப சுரேஷ் என தெரிய வந்துள்ளது.
රිවෝල්වර් වර්ගයේ ගිනිය අවියෙන් වෙඩි තැබීම සිදු කරන ලද සැකකරු අංක එකසිය දෙක ඇලඉරක් නවය පන්සල පාර මීවල රුක්කාවිල ලිපිනේ පදිංචි රූබස් සුරේෂ් යන අය බවට මේ වෙනකොට හඳුනාගෙන තියෙනවා.
அவரை கண்டுபிடிப்பதற்கான அனைத்து விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඔහු අත්අඩංගුවට ගැනීමට මේ වෙනකොට පුළුල් විමර්ශන ආරම්භ කරලා තියෙනවා ගරු කතානායකතුමනි.
துப்பாக்கிதாரி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்காக தங்குவதற்காக வருகை தந்த கே டபிள்யூ எட்டு ஏழு மூன்று மூன்று என்ற வாகனத்தின் உரிமையாளர் காலி பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
වෙඩික්කරුවන් අපරාධය සිදු කිරීමට ප්‍රථම නවාතැන් පොළ වෙත කැඳවාගෙන පැමිණි අංක K W අසූහතයි තිස්තුන දරන රථයේ හිමිකරු රසික නිවස පරණ කොලනිය ඇත්කදුර ගාල්ල ලිපිනේ පදිංචි වන්නිආරච්චිගේ සිහින දිල්සර යන අය බව තොරතුරු අනාවරණය කරගෙන තියෙනවා.
இத்தனை நாட்கள் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளில் மறைந்துள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான டுட்டு என அழைக்கப்படும் உக்கல்ல ஆராய்ச்சிக்கே தரிந்து மதுசங்க என்பவரே காரணம் என தெரிய வந்துள்ளது.
මෙතෙක් සිදු කරන ලද විමර්ශන යේදී මෙම අපරාධය විදේශගතව සිටින සංවිධානාත්මක අපරාධකරු හා මත්ද්‍රව්‍ය මෙහෙයවීම සිදු කර ඇති බවට මේ වෙනකොට තොරතුරු අනාවරණය කරගෙන තියෙනවා.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹில்பத்ர பத்மே உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் உள்ள முப்பது தொலைபேசி தரவுகளை ஆராய்ந்ததன் மூலம் அவர்களுடன் தொடர்பை பேணிய அரசியல்வாதிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
කේල්බද්‍ර පද්මය ඇතුළු පාතාල
கெஹல் பாத்திர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் நாம் தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அவர்களிடம் காணப்பட்ட முப்பது கையடக்க தொலைபேசிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த தொலைபேசியூடாக கிடைக்கப்பெற்ற தகவல்கள், அவர்களுடைய வாக்குமூலங்கள் அடிப்படையில் அவர்களுடன் தொடர்புகளை பேணிய அரசியல்வாதிகள் தொடர்பில் பல விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. அது தொடர்பில் அரசியல்வாதிகளிடமும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாக்குமூலங்களும் பெறப்படுகின்றது.
සම්බන්ධයෙන් විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා. ප්‍රකාශ සටහන් කරගනිමින් ඉන්නවා.
அமைச்சர் ஆனந்த விஜயபால இதன்போது எதிர்க்கட்சியினரிடம் கோரிக்கையொன்றையும் விடுத்தார்.
විශේෂයෙන් ඔබතුමාලාගේ පක්ෂයේ ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරු ඉන්නවා.
விசேடமாக உங்களுடைய கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளனர். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பட்டியலை முழுமையாக கூறாமல் இரண்டு பேர் தொடர்பில் கூறுகின்றேன். ரத்கம விதுர என்ற பாதாள உலக குழுவினருடன் தொடர்புகளை பேணிய உறுப்பினர்கள் உள்ளனர். கொஸ்கட சுஜீவவின் தங்கை ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபையின் உறுப்பினராவார். இவ்வாறான கொலை குற்றங்கள் தொடர்பில் தொடர்பட்டவர்கள் பலர் உள்ளனர். இது தொடர்பில் ஆழமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதனால் உங்களுக்கும் இயலும். உங்கள் அரசியல் கட்சிகளில் உள்ளவர்களை நீக்குங்கள். அவர்களுக்கு கொலை செய்ய வேண்டாம் என்ற செய்தியை அனுப்ப முடியும். உங்களுக்கு உதவ முடியும் என கூறினீர்கள். அரசியல் இயக்கங்களாக நாங்கள் நியமனம் செய்யும் போது இந்த குற்றவாளிகளுடன் நேரடி தொடர்பு உள்ளவர்களை நியமனம் செய்து அந்த பதவிகளுக்கு நியமிப்பது தவறு என நான் கூறுகின்றேன். தொலைபேசி உரையாடல்கள் உள்ளன, புலனாய்வுத்துறை அறிக்கைகளும் உள்ளன.
ඒ තනතුරු වලට පත් කර ගැනීම වැරදි කියන කාරණේ මම.
Okay.
මට කියන්න එන්න එපා අරයට පණිවිඩ දෙන්න මෙයාට පණිවිඩ දෙන්න.
தயவு செய்து இதனை ஒரு நிமிடமேனும் தாமதிக்க வேண்டாம். இப்போது அடிபட்டவர்கள் இருந்தால் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை விசாரணை செய்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு போலீஸ் மா அதிபர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அந்த செயல்முறைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம்.
නිරත වී සිටින අයව පරීක්ෂණ පවත්වලා අත්අඩංගුවට අරගෙන නීතිය හමුවට ගෙනෙන්න. ඒ ක්‍රියාවලියට අපි දෙනවා සහයෝගය.
Okay, honorable, honorable leader, we have.
පැහැදිලිවම.